தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவசனங்கள் 39 தொடங்கி 42 முடிய. மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் சக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத் தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பியே நீர் பேறு பெற்றவர் என்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, மரியா எலிசபெத்தை சந்தித்தல் என்ற தலைப்பின் வழியாக நமது எதிர்நோக்காம் இயேசுவின் அழகை இன்று நாம் காண இருக்கின்றோம். கன்னிமரியா எலிசபெத்தை சந்திக்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக கருவில் இருக்கும் இயேசு தனது மக்களை சந்திக்க வருகிறார். இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 68ஆம் வசனம் என்று சக்கரியா பாடுவதற்கேற்றவாறு இயேசு மக்களை தேடி வருகிறார். வானதூதரால் தனக்கு அறிவிக்கப்பட்ட இறைவனின் திருவுளம் அறிந்து வியப்புற்ற மரியா விவிலியத்தில் அழைப்பு பெற்ற பிறரைப் போலவே எழுந்து புறப்படுகின்றார். இஸ்ரேலின் இளம் பெண்ணான மரியா உலகத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதை தேர்வு செய்யவில்லை. மற்றவர்களிடமிருந்து வரும் ஆபத்துக்கள் மற்றும் பிறரின் அநியாய தீர்ப்புகளுக்கு அஞ்சவில்லை. மாறாக மற்றவர்களை சந்திக்க வெளியே செல்கிறார். ஒருவர் அன்பு செய்யப்படுவதாக உணரும்போது அன்பின் சூழலை ஏற்படுத்துவதற்கான ஓர் ஆற்றலை அனுபவிக்கிறார். திருத்துதர் பவுல் கூறுவது போல் கிறிஸ்துவின் பேரன்பே நம்மை ஆட்கொள்கிறது. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நம்மை உந்தி தள்ளுகிறது, நகர்த்துகிறது. மரியா இத்தகைய அன்பின் ஈர்ப்பை உணர்ந்து தனது உறவினரான முதிர் வயதுள்ள ஒரு பெண்ணுக்கு உதவி செய்ய செல்கிறார். முதிர் வயது பெண்மணியாகிய எலிசபெத் ஒரு நீண்ட கால காத்திருப்புக்கு பிறகு எதிர்பாராத விதமாக இறை திருவுளத்தால் கருத்தரிக்கின்றார்.
அவரது முதிர் வயதில் கருவுற்றதால் உடலளவில் சோர்வடைகின்றார். கன்னிமரியா எலிசபெத்தை சந்தித்து கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்ற நம்பிக்கையையும் அவருடைய வாக்குறுதிகளையும் நிறைவேற்றும் எதிர்நோக்கையும் பகிர்ந்து கொள்கிறார். இரண்டு பெண்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒரு திகைப்பூட்டும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அருள்மிக பெற்றவரே வாழ்க என்ற வானதூதரின் வாழ்த்தும் வயதான பெண்மணியான எலிசபெத்தின் குரலும் தன் வயிற்றில் சுமக்கும் குழந்தை குறித்த இறைவாக்கை எடுத்துரைக்கின்றன. பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 42ஆம் வசனம் என்ற அருளும் ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்ற பேரும் அன்னை மரியாவிற்கு கிடைக்கின்றது. மெசியா என்ற தனது மகனின் அடையாளத்தையும் அவரது தாயாக தனது பணியை அங்கீகரிப்பதற்கு முன்பாகவும் மரியா தன்னை பற்றி பேசாமல் கடவுளை பற்றி பேசுகிறார். தனது நம்பிக்கையின் நிறைவை, மகிழ்ச்சியை எதிர்நோக்கி கடவுளை புகழ்ந்து பாடும் பாடலாக வெளிப்படுத்துகின்றார். அன்னை மரியாவின் இத்தகைய பாடலானது ஒவ்வொரு நாளும் மாலை புகழ் வழிபாட்டின் போது நமது ஆலயங்களில் பாடப்படுகின்றது. மீட்கும் கடவுளுக்கான அன்னை மரியின் இத்தகைய பாடலானது தாழ்மையான ஊழியரின் இதயத்திலிருந்து பாயும் இஸ்ரேலின் செபத்தை ஒருங்கிணைத்து நிறைவேற்றும் ஒரு புனிதமான நினைவு சின்னமாகின்றது. இது விவிலிய அடிப்படைகளுடன் பின்னி பிணைந்துள்ளது. பாஸ்கா மையக்கருத்தின் மிகப்பெரிய அடையாளமாக மீட்பின் பாடலாக மாறுகின்றது. இப்பாடலில் உள்ள வினை சொற்கள் அனைத்தும் கடந்த காலத்தில் உள்ளன. அன்பின் நினைவால் நிரப்பப்பட்டுள்ளன. இது நிகழ்காலத்தை நம்பிக்கையால் தூண்டுகின்றன. எதிர்காலத்தை நம்பிக்கையால் ஒளிரச் செய்கின்றன. எதிர்காலத்தை சுமக்கும் நிகழ்காலத்தின் பெண்ணாக மரியா கடந்த காலத்தின் அருளை பாடுகிறார். இந்த பாடல் வரியின் முதல் பகுதி கடவுளை புகழ்ந்து பாடுவதாகவும், இரண்டாவது பகுதி நினைவு, இரக்கம், வாக்குறுதி மற்றும் இறைத்தந்தையின் செயல்களை எடுத்துரைக்கும் மூன்று வார்த்தைகளில் வெளிப்படுத்தப்படுகின்றது. சிறியவரான மரியாவில் பெரிய காரியங்களை நிறைவேற்றவும் அவரை இறைமகனின் தாயாக்கவும் விரும்பி தன்னை தாழ்த்திய கடவுள் தனது மக்களை மீட்கத் தொடங்கினார். ஆபிரகாமுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட உலகளாவிய ஆசீர்வாதத்தை நினைவு கூர்ந்தார்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய ஒவ்வொரு வாக்குறுதியின் நிறைவேற்றத்திற்காக எப்படி காத்திருப்பது என்பதை அறியவும், நம் வாழ்வில் மரியாவின் பிரசன்னத்தை வரவேற்கவும் இன்று கடவுளிடம் அருளை கேட்போம். அவருடைய பணியில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதன் வழியாக நம்புகிற, எதிர்நோக்குகிற ஒவ்வொரு ஆன்மாவும் கடவுளின் வார்த்தையை கருத்தரித்து பிறப்பிக்கிறது என்பதை நாம் அனைவரும் கண்டறிந்து கொள்வோம். துன்புறும் உக்ரைன், இஸ்ரேல், பலஸ்தீனம், பாலஸ்தீனத்தின் இடம்பெயர்ந்த மக்கள் ஆகியோரை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக செபிப்போம். திருத்துதர் பவுல் வலியுறுத்துவது போல, எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள், இறை வேண்டலில் நிலைத்திருங்கள், வறுமையுற்ற இறைமக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள், விருந்தோம்பலில் கருத்தாய் இருங்கள்.